வணக்கம் மக்களே. கமெண்ட்டில் கேட்ட மூணு ஸ்டாக்ஸ் பற்றி கொஞ்சம் ஸ்டாக்ஸ் நிறையா கேட்டிருந்தாங்க. அதில் மூணு ஸ்டாக்ஸ் மட்டும் பொறுக்கி எடுத்து வந்திருக்கேன். என்னென்ன மூணு ஸ்டாக்ஸ் ஸ்ட்ரைட்டாக உள்ளே போயிடலாம். ஒன்று IREDA, ரெண்டாவது KAYNES Technology, மூணு வந்து Easemytrip. இந்த மூணுமே மூணு விதத்தில் ஒற்றுமையாக இருக்குது. முதல் விஷயம் என்னென்னா, மூணுமே அடுத்து இந்தியாவில் வளரப்போகிற மிக முக்கியமான செக்டாரில் ஒன்றா இருக்குது. மூணுமே அடுத்து வளரக்கூடிய செக்டார். ரெண்டாவது, மூணுமே லாங் டேர்முக்கு தான் நல்லா இருக்குது. மூணாவது இந்த கடைசியில் சொல்கிறேன், ஏன்னா அதுக்கு ஒரு காரணம் இருக்குது. சரி, ஃபஸ்ட்டு IREDA பார்த்துடலாம். நண்பர் ஒருத்தர் கேட்டிருந்தார். அதோட இது என்ன ப்ளஸ் என்ன மைனஸ் என்னன்னு முதல்ல பார்த்துடலாம். மார்க்கெட் கேப் வந்து முப்பத்தி ஏழாயிரத்தி நானூற்றி எழுபத்தஞ்சு கோடி. அது நவரத்னா கவர்மெண்ட்டோட இது. முக்கியமாக வந்து அது N B F C, public sector unit. என்பிஎஃப்சின்னா தெரியும் உங்களுக்கு, நான் பேங்கிங் ஃபினான்ஸ் கார்பரேஷன். நல்ல நிறைய நல்ல ப்ராஃபிட் வந்துட்டுருக்கு. சரியான க்ரோத் இருக்கக்கூடிய ஒரு செக்டார். ஏன்னா கவர்மெண்ட், நம்ம இந்தியன் கவர்மெண்ட் மட்டும் இல்லை, வேர்ல்டு கவர்மெண்ட்டு அதிகமாக எல்லா அரசாங்கமுமே அதிகமாக வளர்க்கணும்னு நினைக்கிற ஒரு செக்டார் இது. ஆனால் சார் வந்து எதுவும் மேனுஃபேக்சரிங்லாம் பண்ணல. அவர் வந்து ஒன்லி ஃபினான்ஸ் தான் கொடுக்குறாரு. அந்த மாதிரி யாரெல்லாம் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு ஃபினான்ஸ் கொடுக்குறாங்க. உங்களுக்கும் எனக்கும் இல்லை, கொஞ்சம் பெரிய ஆளுகளுக்கு மட்டும் கொடுக்குறாங்க. ஐ மீன் பெரிய தொழில், பெரிய அளவில் தொழில் பண்ணுறவங்களுக்கு மட்டும். யாராவது ஒன் க்ரோருக்கு மேலே நீங்கள் ப்ராஜெக்ட் வச்சுருந்தீங்கன்னா தாராளமாக அணுகலாம். ஆனால் இந்த இதுலேயே வந்து வீக் பாயிண்ட்லேயும் அது வந்துடுது. சரி, அப்புறம் ப்ராஃபிட் பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பத்தோரு பெர்சன்டேஜ் பெர் பெர் குவார்ட்டருக்கு வந்து அந்த மாதிரி வளர்ந்துருக்காரு. செம வளர்ச்சி. முக்கியமாக வந்து என்பிஏ வந்து ரொம்ப கம்மியாக வச்சுருக்காரு. பிலோ ஃபோர் பர்சன்டேஜ் தான் வச்சுருக்காரு. த்ரீ பாயிண்ட் சம்திங் இருந்தது. நான் ஒரு அரௌண்டாக ரவுண்டாக வந்து ஃபோராக வச்சுருக்கேன். ஃபோருக்கு கீழே தான் இருக்குது. என்பிஏ வந்து ரொம்ப கம்மியாக இருக்க இருக்க ஒரு கம்பெனி வந்து ஸ்ட்ராங்காக இருக்காங்கன்னு அர்த்தம். ஒருவேளை இதில் பிரச்சனை வந்தாலும் கவர்மெண்ட் வந்து அது ஏதாவது சப்சிடரி அப்படி இப்படின்னு ஏதாவது கொடுத்து சமாளிச்சிடும். ஸோ கம்பெனியை பொறுத்த வரைக்கும் பிரச்சனை இல்லை. எஃப்ஐஎஸ் வந்து ரொம்ப அளவாக இருக்காங்க, ரெண்டு பெர்சன்டேஜ் தான். டிஐஎஸும் அளவாக டூ பாயிண்ட் ஃபைவ் பெர்சன்டேஜ் தான் இருக்காங்க. என்ன காரணம்னா செவன்ட்டி ஃபைவ் பெர்சன்டேஜ் வந்து ப்ரொமோட்டர்ஸ் கையில் இருக்குது, பப்ளிக்லேயும் இருக்குது. இது வந்து ஃபோர் டூ ப்ளஸ் டூ அப்படின்றப்போ கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்து தான் இருக்குது என்ன உங்கள் எஃப்ஐஎஸ் அண்ட் டிஐஎஸோடது. ஆனாலும் ரொம்ப காசியஸாக இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்றத மட்டும் என்னால் புரிஞ்சிக்க முடியுது. சரி, இதோட பலவீனம் என்ன அப்படின்னா, கம்பேரிட்டிவ்லி அது அது மாதிரியான நிறுவனங்களை ஒப்பிட்டு பார்க்குறப்போ இந்த பியர் பி வந்து கொஞ்சம் அதிகம் தான். ஒரு டுவெண்ட்டி ஒன் டுவெண்ட்டி டூ இருக்குது. அது கொஞ்சம் ஜாஸ்தி தான். ஸோ பி குறையிற வரைக்கும் காத்திருக்கணுன்றது மறைமுகமான ஒரு இண்டிகேஷன். அப்புறம் லோன் நிறைய கொடுத்துருக்காங்க. அதாவது என்னெல்லாம் ஃப்ளோ பண்ண முடியுமோ, பணம் எவ்வளோலாம் யூட்டிலைஸ் பண்ண முடியுமோ அவ்வளோ யூட்டிலைஸ் பண்ணி கையில் இருக்க காசெல்லாம் கிட்டத்தட்ட லோனாக கொடுத்துருக்காங்க. அது வந்து நல்ல விஷயம். ஒரு பக்கம் பயங்கர நல்ல விஷயம், ஒரு பக்கம் வந்து சேஃபர் சைடுன்னு சொல்லுவாங்கல்ல, எல்லாத்தையும் எடுத்து ஒரே இடத்துல வாரி போட்டு அப்படின்ற மாதிரி. அதோட சேர்த்து இன்னும் ஒரு மூவாயிரம் கோடி ரூபா இன்னும் கியூஐபியில் வந்து இது பண்ண போகிறாங்க. சரி, இதோட அடுத்த மைனஸ் பாயிண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, காம்படிட்டர்ன்றது என்பிஎஃப்சியாக இல்லாமல் பேங்கிங் செக்டாரே உள்ளே வருது. ஏன்னா பேங்கிங் செக்டாருக்கு இப்போ மேலே இருந்து பய பயங்கர ப்ரெஷர் இருக்கும். வர்ற பணத்தெல்லாம் நீ என்ன பண்ணுற, இன்னும் லோனாக பணமாக வச்சுக்கிட்டு என்ன பண்ணுறப்ப உங்களுக்கும் எனக்கும் கொடுக்குறத விட நம்ம என்ன அதிகபட்சம் என்ன வாங்கிடுவோம், ஒரு கோடி ரூபா ரெண்டு கோடி ரூபா வாங்குவோம். ஆனால் பெரிய ப்ராஜெக்ட் பண்ணுற ஆளுகளுக்கு தலையில் கட்டுறதுக்காக இந்த மாதிரி ஆளுங்க என்ன பண்ணுவாங்கன்னா, பேங்க்கும் சரி, பேங்க்கும் அப்படி தான் பண்ணுவாங்க. நல்ல செக்யூரிட்டி கொடுக்குற இடத்துல இது வரைக்கும் ரெ ரெகுலராக வந்துட்டு இருக்க ஏதாவது கம்பெனிக்கு சும்மா தூக்கி அள்ளி கையில் கொடுத்துட்டு போயிடுவாங்க. அதாவது அவருக்கு லோனே இல்லாட்டாலும், சார் இப்படி ஒரு லோன் இருக்குது சார், வேணுமா சரி இது போட்டுக்கங்க, வேறு எதுக்காக யூஸ் பண்ணிக்க அப்படின்னு அந்த லோனை வந்து யார் நல்ல ரீபேயிங் கெப்பாசிட்டி இருக்கோ, யார் நிறைய செக்யூரிட்டிஸ் பேக்கப் கொடுத்துருக்காங்களோ அந்த மாதிரி ஆளுக்கு வந்து ஒரு கோடி ரெண்டு கோடி கொடுக்குறதுக்கு பதிலாக போடுற ஐநூறு கோடியில் இரநூறு கோடியை கொடுக்கலாம் அப்படின்னு கொடுத்துருவாங்க. அதுக்கும் இப்போ கோ சென்ட்ரல் கவர்மெண்ட் அதுக்கு ஒரு ஆப் வச்சுக்கிட்டு இருக்கு. நீங்கள் வந்து லோன் எவ்வளோ வேணால் கொடுத்துக்க, ஆனால் இத்தனை நம்பரில் கொடுக்கணும்னு வேற ஒரு கண்டிஷன் போட்டு வச்சிருக்கு. அதே மாதிரி பெரிய லோன் வந்து இந்த இவ்வளோ அமௌண்ட்டுக்கு மேலே கொடுக்கக்கூடாது அப்படின்னு ஒரு லாக் பண்ணி வச்சிருக்கு. அதனால சின்ன லெவல் லோனுக்குலாம் வருவாங்க. ஆனால் இந்த காம்படிட்டர் ஜாஸ்தி ஆக ஆக வந்து என்னன்னா சாரோட இது கொஞ்சம் சிரமமாகும். ஆனால் லாங் டேர்முக்கு நல்ல ஸ்டாக்கு முக்கியமான விஷயம் இப்பொழுதைக்கு வாங்க முடியாது. ஏன்னா டெக்னிக்கலி பயங்கர வீக். அதுவும் குறிப்பாக இந்த ஏரியா இருக்கு இல்லையா, நூற்றி நாற்பதை உடைச்ச உடனே சார் வந்து நூற்றி பதினேழு நிச்சயமாக வரப்போகிறாரு. ஆனால் அதை விட கீழே வந்து அடுத்த டார்கெட் இருக்குது, தொண்ணூறு வரைக்கும் வர வேண்டியது இருக்குது. என்ன காரணம்னா இந்த இந்த ஃபண்டமெண்டல் விஷயம்லாம் நம்ம இன்னைக்கு தானே அலசுறோம், எப்பயோ அலசியிருப்பாங்க இல்லையா? இந்த இந்த ஸ்டா இந்த இந்த செக்டர் நல்லா வளர போகுதுன்றது எப்பயோ அலசியிருப்பாங்க இல்லையா? அப்போ உள்ளே பூத்து உள்ளே வந்து திபு திபுன்னு வந்து நிறைய இன்வெஸ்டர்ஸ் உள்ள உள்ளே வந்து போட்டு நிறைய ஏறிடுச்சு. நமக்கு உங்களுக்குலாம் தெரியும், ஒரு கட்டத்தில் இந்த ஐஆர்சிடிசி, டிமார்ட்டு, அப்புறம் இன்னொன்று இருக்குமே, அந்த அந்த குரூப்லேயே ஒன்று இருக்குமே, ஐஎக்ஸ், ஆ ஐஎக்ஸியா ஐஎக்ஸ் ஆ ஐஎக்ஸ். இது பாருங்க, இதெல்லாம் வந்து மக்கள் வந்து அப்படியே இனிமேல் அந்த கம்பெனியை நாளைக்கு மூடிடுவாங்க, இன்றைக்கி வாங்காட்டி போச்சு அப்படின்ற மாதிரி விலையை ஏற்றிருப்பாங்க. அதெல்லாம் வரத்தான் கீழே வரத்தான். அன்னைக்கே நான் நிறைய பேருக்கு சொன்னேன். சொல்கிறதுக்கு என்ன வந்து ஒரு மாதிரி பார்த்தாங்க. சரி ரைட்டு, எப்படி எப்படி இந்த ஐஆர்சிடிசியெல்லாம் டிமார்ட்டே ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு வரணும். ஐஆர்சிடிசி அப்படி தான், இன்னும் நல்லா கீழே வர வேண்டியிருக்கு. டெம்பரரியாக மேலே ஏறி ஏறி வர்றாங்க. சரி, ரைட்டு. ஸோ இது எதுக்காக சொன்னேன்னா, ஒரு ஸ்டாக் வந்து ஒரு பீக்கை தொட்டுட்டா, நம்ம சமீபத்தில் அந்த இன்னொரு ஒரு வீடியோவில் வந்து இதை பற்றி பேசியிருப்போம், பஜாஜ் ஆட்டோவோ ஏதோ பற்றி. ஒரு சார் வந்து ஒரு பீக்கை தொட்டுட்டார், தொட்டுட்டா கரெக்ஷன் வந்து தான் ஆகணும். அதை தாண்டி மேலே போகிறப்போ அது ஏதோ பெரிய ஒரு நியூஸ் அந்த செக்டாருக்கு இருக்குன்னு அர்த்தம், இல்லை அந்த ஸ்டாக்கு இருக்குன்னு அர்த்தம். மோஸ்ட்லி பீக்கை தொட்ட ஸ்டாக்கு வந்து கரெக்ஷன் முடிச்சுட்டு தான் திரும்பி கிளம்பி போவாங்க. ஏன்னா வளர்ச்சி அப்படி இருந்தது, அதனால் அதுக்கான கரெக்ஷனும் அவசியம் தேவைப்படும். அப்படியான ஸ்டாக்கு IREDA. அதனால் இது எங்கே வாங்கலாம் அப்படின்னா, தொண்ணூறுரூவா வர்றப்போ நீங்கள் லாங் டேர்முக்கு வாங்கினீங்கன்னா ஒரு நல்ல இன்வெஸ்ட்மெண்ட் வேணும்னு மனசார வேணும்னா, அதாவது சேஃப்டியாக நல்ல இன்வெஸ்ட்மெண்ட் வேணும்னு நினச்சா இதில் வந்து ஒரு ஒரு சின்ன பார்ட்டை போட்டு வைக்கலாம். ரைட். அடுத்ததாக நம்ம கே KAYNES Technology. சார், நாம் மட்டும் இல்லை, இந்த சைனா ஒன் பாலிசின்னு சொல்கிறோம் இல்லையா, உலகம் பூரா காத்துட்ருக்காங்களா சைனா ஒன் பாலிசி. சைனாவே நம்பி இருக்க வேணாம், சைனா ப்ளஸ் ஒன். அந்த ஒன் யார்? இந்தியா. அப் இந்தியாவில் சைனாட்ட இருந்து தயாரிக்கக்கூடிய பொருட்களை இந்தியாவில் தயாரித்து நாம் வாங்கணும் அப்படின்னு நினைக்கிற விஷயங்களில் ரொம்ப ப்ரையாரிட்டி கொடுக்கக்கூடிய செக்டார் கம்பெனி இது. ஓவர் பில்டப்பாக இருக்கும் நிஜமாக தான். ஏன்னா அந்த ப்ராஃபிட் ஆர்டர் ஆர்டர் பார்த்தீங்கன்னா தெரியும், கிட்டத்தட்ட அறுபது எழுபது பெர்சன்டேஜ் வந்து ப்ராஃபிட் காமிச்சிட்டு இருக்காங்க. அப்போ எவ்வளோ பாருங்கள், ஆர்டர் புக் இருக்கு இல்லையா, ஆர்டர் புக்கு இவனுக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்க ஆர்டர் எனக்கு பண்ணி கொடு எனக்கு பண்ணி கொடுன்றது வந்து ஆர்டர் புக்கு போய் அடிஷ்னல் பேப்பர்லாம் வாங்குறாங்கன்னா பார்த்துங்களேன், அந்த அளவுக்கு ரொம்ப இருக்குது, இதாக இருக்குது. ஏற்கனவே மேக் இன் இந்தியா ஸ்கீமில் வந்து பிஎல்ஐயில் வந்து நல்ல வருமானம் பார்த்துட்ருக்காரு. என்ன வருமானம் பார்க்குறாருன்னா, அந்த ப்ரொடக்ஷன் லிங்க்டு இன்சென்டிவ் இருக்கு இல்லையா, அதில் அவர் சார் வந்து அதுலேயே ஒரு நல்ல வருமானம் பார்க்குறாரு. அந்த அளவுக்கு டெவலப், அதாவது அந்த அளவுக்கு வள வளர்ந்துட்டு வருது. Electronic systems, electronics system design and manufacturing, அது இஎஸ்டிஎம் சொல்கிறாங்க இல்லையா, அந்த செக்டர். ஒரு வேளை மாற்றி மாற்றி சொல்லிட்டு இருக்கோம், ஐ மீன் மேலேயும் கீழேயும் போய் போய் சொல்லிட்டு இருக்கேன். ரைட்டு, அது ஒரு ஃப்ளோவில் அப்படியே வந்துருச்சு. மார்க்கெட் கேபிட்டல் கிட்டத்தட்ட முப்பதாயிரம் கோடி ரூபா. நல்ல வளரக்கூடிய செக்டார், செக்டாரும் நல்ல வளரக்கூடிய செக்டார். கம்பெனியும் செமையாக பெர்ஃபார்ம் பண்ணிகிட்ருக்கு. எஃப்ஐஎஸ் வந்து பதினோரு பெர்சன்டேஜ் வச்சுருக்கான், டிஐஎஸ் இருபத்தி மூணு புள்ளி அஞ்சு பர்சன்டேஜ் வச்சுருக்கான். அப்போ யோசிச்சுக்குங்க, அவங்கெல்லாம் வந்து கண்ட்ரோல் பண்ணி இதுக்கு மேலே இதை போகக்கூடாது, இதுக்கு மேலே இதை போகக்கூடாதுன்னு நினச்சி அப்படி இன்வெஸ்ட் பண்ணியே இவ்வளோ தூரம் போயிருக்காங்க.
அதனால் எந்த அளவுக்கு முக்கியமான ஸ்டா செக்டார் தெரியும். இன்னொரு விஷயம் நான் சொல்லியிருக்கேன், எஃப்ஐஐஸ் எந்த ஸ்டாக்ஸ்லாம் ரொம்ப அதிகமாக போயிட்டாங்களோ அதெல்லாம் நம்ம வாங்கக்கூடாதுன்னு. எஃப்ஐஐஸை பொறுத்த வரைக்கும் இதில் உள்ளே வந்திருக்காங்க. ஆனால் டிஐஎஸ் வந்து ஸ்ட்ராங்காக உள்ளே வந்து ஸ்ட்ராங்காக இருக்காங்க, அதை விட ஜாஸ்தியாக இருக்காங்க. அப்போ என்ன அர்த்தம்னா, டிஐஎஸை பெரு நம்பலாம், ஏன்னா பெருசாக விற்க விற்றுட்டு போக மாட்டான். எஃப்ஐஎஸ் தான் கணக்கு கேட்க கேட்குறதுக்கு ஆள் இல்லாத மாதிரி எங்கள் பாலிசி அப்படின்னு சொல்லிட்டு அடித்து போட்டு காலி பண்ணிட்டு போயிடுவான். அதனால் அது பிரச்சனை இல்லை. இந்த அந்த வகையிலையும் இது ரொம்ப சூப்பர். சரி, அப்போ இதை வாங்கலாமா அப்படின்னா இதோட நெகட்டிவ் சைடு என்னன்னு பார்த்தலாம். அப்படின்னா வழக்கம் போல் பிஆர்பிஇ வந்து ரொம்ப ஹை, ரொம்ப ஆமாம் நான் ரொம்ப அதிகமாக இருக்குது. அதனால் அது பிஇ இறங்குற வரைக்கும் காத்திருக்கிறோம் அப்படின்றது தான் இது லாங் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு. எல்லாத்தோட முக்கியமான விஷயம் என்னென்னா, சாரு கொஞ்சம் அக்கௌண்ட்டில் பிரச்சனை பண்ணியிருக்காரு சமீபத்தில். அக்கௌண்ட்டில் பிரச்சனைனா என்னென்னா, அவங்க கம்பெனிக்குள்ளேயே இருக்கும் இல்லையா, சிஸ்டர் கம்பெனிஸ் பிரதர்ஸ் கம்பெனிஸ் இருக்கும்ல. நான் ஆக்சுவலி சிஸ்டர் கம்பெனிஸ் சொன்னது அந்த அர்த்தத்தில் தான், நிஜ அர்த்தத்தில் தான். ஃபண்டு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணதில் ஒரு இது இல்லை, வெளிப்படைத்தன்மை இல்லை அப்படின்னு வந்து இப்போ சமீபத்தில் அவங்க போட்டு வெளு வெளுன்னு வெளுத்துட்டு இருக்காங்க. மா மார்க்கெட்டில் ஸ்டாக்ஸ் இங்கே பார்த்தீங்கன்னா அடி துவச்சி எடுத்து வச்சுட்டு இருக்காங்க. அப்போ என்ன அர்த்தம்னா, சார் வந்து எது எங்கேயோ எதையோ மேனிப்புலேட் பண்ணுறாரு அப்படின்னு மட்டும் தெரியுது. அது பாசிட்டிவாக நெகட்டிவாக இதெல்லாம் நமக்கு தெரியாது. ஆனால் ஆடிட்டிங் போகிறப்போ மாட்டியிருக்காரு. இன்னும் நிறையா வந்து அந்த விஷயம் வரல. ஸோ மக்கள் வெயிட் பண்ணிருக்காங்க. அதோட வந்து ப்ரொமோட்டர்ஸ் ஹோல்டிங் வந்து கடந்த ஒரு அஞ்சு வருஷத்தில் வந்து முதல்ல அறுபத்தி மூணு பர்சன்டேஜ் கையில் வச்சுருந்தாரு, இப்போ ஐம்பத்தி மூணு பர்சன்டேஜ் தான் வச்சுருக்காரு. அதை கூட ஒரு நியாயப்படுத்தலாம். என்னென்னா நிஜமாவே இவங்களுக்கு பண தேவை அதிகமாக இருக்குது. ஏன் அந்த இந்த அதான் சொன்னேன் இல்லையா, ஆர்டர் புக்கு நிறைய இருக்குது, அது ப்ரொடக்ஷன் பண்ணணும் அப்படின்றப்ப நிறைய அவங்களுக்கு உள்ள போட்டாகணும். ஸோ அதனால் அவங்களுக்கு இதாக இருக்குது. சரி, டெக்னிக்கலாக என்ன சொல்கிறாரு சார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே வந்து பாருங்கள், ஏழாயிரத்தி ஐநூறுலேருந்து விழுந்துக்கிட்டே இருக்காரு. என்ன காரணம்னா இதுதான், இந்த ஆடிட்டிங் இஷ்யூ வந்தது இல்லையா, அது வந்து உள்ளே வந்துட்டே இருக்குது. இதோட குரூசியல் சப்போர்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா மூவாயிரத்தி எண்ணூறு, இப்போ நாலாயிரத்தி முந்நூற்றி ஐம்பதுல இருக்குது. மூவாயிரத்தி எண்ணூறு தான் சாரோட குரூசியல் சப்போர்ட். அதுக்கு கீழே போனாருன்னா ரெண்டாயிரத்தி ஐநூறு வரைக்கும் போக வேண்டியிருக்கும். ஸோ யாராவது இந்த இந்த இதில் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா, இந்த அடிக்கடி கேட்பீங்க எஸ்ஐபி, எஸ்ஐபி மூலமாக அந்த இதில் வாங்குறது நல்லாயிருக்கும். எப்படி வாங்கலாம்னா மூவாயிரத்தி எண்ணூறு உடைக்குதான்னு பாருங்கள், அங்கேருந்து அக்குமுலேட் பண்ண ஆரம்பிச்சிங்கன்னா, அங்கேருந்து அக்குமுலேட் பண்ணிங்கன்னா ரெண்டாயிரத்தி ஐநூறு வரைக்கும் போனாலும் வாங்கலாம். ஏன்னா கம்பெனி வந்து அவ்வளோ ஒர்த்து உள்ள கம்பெனி.
ஸோ நீங்கள் இப்பொழுதுக்கு இதை வாங்க முடியாது. ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா மூவாயிரத்தி ஐநூறுக்கு கீழே போக போக நீங்கள் அக்குமுலேட் பண்ணிங்கன்னா ஒரு நல்ல சொத்து இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். உங்களுக்கு லாங் டேர்முக்கு, லாங் டேர்ம்னா குறைஞ்சது ஒரு அஞ்சு வருஷமாக வச்சுக்கணும். நல்ல சொத்து இருக்குது. கிட்டத்தட்ட இது வந்து எவ்வளோ தூரம் வரைக்கும் போனான்னா ஒரு அப்ராக்சிமேட்லி சொல்கிறேன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு பன்னெண்டாயிரத்தி ஐநூறாவது போகும். பன்னெண்டாயிரம் பன்னெண்டாயிரத்தி ஐநூறாவது நான் சொல்கிறது ஒரு இப்போ நீங்கள் ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறுல வாங்குறீங்க அப்படின்னா நிச்சயமாக வந்து பன்னெண்டாயிரத்தி ஐநூறு பதிமூணாயிரம் அந்த அளவுக்கு போகிறதுக்கு நல்ல பொட்டன்ஷியல் இருக்குது. ஸோ இதையும் ட்ரை பண்ணுங்கள். Easemytrip வழக்கமாக சொன்னது தான், இந்தியாவில் வளரக்கூடிய ஒரு நல்ல டிப் இது செக்டார். இது செம்ம செக்டாரு. மார்க்கெட் கேப் பார்த்தீங்கன்னா ரொம்ப சின்னது தான், ரெண்டாயிரத்தி எட்நூறு கோடி தான், ரெண்டாயிரத்தி எட்நூறு கோடி தான். முக்கியமாக நல்ல பெர்ஃபார்மன்ஸ் பண்ணுவாங்க, நல்ல க நல்ல கவர்னன்ஸ் இருக்குது, அது அப்படி சொல்லலாம். இவங்க இவங்களோட ஸ்பெஷல் அப்படி மார்க்கெட் ஸ்பெஷல்னா காம்படிட்டர் இருக்காங்க இல்லையா? இப்போ Easemytrip மாதிரி மேக் my trip இருக்கான், அப்புறம் இந்த அவங்கெல்லாம் இருக்காங்க இல்லையா, தாமஸ் குக், அந்த மாதிரி நிறையா காம்படிட்டர்ஸ் இருந்தாலும் இவன் வந்து என்னென்னா அந்த கன்வீனியன்ஸ் ஃபீ சர்வீஸ் சார்ஜுன்ற பேரில் நாங்கள் இதெல்லாம் பண்ண மாட்டோம் அப்படின்னு சொல்லி போகிறதுனால நிறைய பேர் நம்மளை மாதிரி ஆளுங்க என்ன பண்ணுவோம்னா, ஓகே இதில் ஒரு ஆயிரம் ரூபா குறையுதுடா உள்ளே போவோம் அப்படின்னு போகிறோம் இல்லையா? அப்படி போகிறது. ஏன்னா ஃப்ளைட் டிக்கெட் வந்து இன்றைக்கி புக் பண்ணுறது வந்து நிறைய ஆயிட்டுருக்கு. ஏன்னா ஏர்போர்ட்டும் நிறைய ஆகிட்டுருக்கு, ஃப்ளைட்டும் நிறைய நம்ம உள்ளே வாங்க போகிறோம். நம்மளோட அடுத்த கட்ட டிரான்ஸ்போர்ட்டேஷன் வந்து ஃப்ளைட் தான். பாருங்களேன், முந்தியெல்லாம் ஏர் ஏர் சர்வீஸில் ஏதாவது பிரச்சனை வந்தால் நம்ம எவனோ ஏரோப்ளைன் போகிறவனுக்கு ஆமாம் அப்படின்னு வச்சுட்ருப்போம். இன்றைக்கி எவ்வளோ பெரிய இஷ்யூவாக போயிட்டு பாருங்க, இண்டிகோ இஷ்யூ. ஏன்னா நம்மளோட ரொம்ப ரொம்ப நெருக்கமாயிடுச்சு. இதெல்லாம் ஏரோப்ளைனை எட்டி பார்த்துட்டு இருப்போம், சத்தம் கேட்டால் வெளியே ஓடி வந்து பார்த்துட்டு இருந்த மக்கள் தான் நம்ம இப்போது ரொம்ப சாதாரணமாக பயன்படுத்த தொடங்கிட்டோம். இன்னும் ரொம்ப ஈஸியாக போக போகுது. சரி, ப்ராஃபிட் நல்ல ப்ராஃபிட் தான் கொடுத்துருக்காங்க. இது வரைக்கும் எந்த வகையிலும் குறைவு இல்லை. ரெகுலர் ரெகுலர் ப்ராஃபிட் போயிட்டே இருக்கு. சரி, க்ரோயிங் செக்டர், கேஷ் ஃப்ளோ வந்து நல்லா வச்சுருக்காங்க, நல்ல கேஷ் ஃப்ளோ வச்சுருக்காங்க. அவங்க செக்டருக்கு அது தேவை. புது டெக்னாலஜிஸை வந்து நிறைய யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க, புதுசு புதுசாக இது பண்ணுறாங்க. இவங்களோட இன்னொரு முக்கியமான பலம் என்னென்னா, இந்தியா மட்டும் இல்லாமல் வெளிநாடுகள்லையும், அதாவது முக்கிய முக்கியமாக பார்த்தீங்கன்னா அந்த மிடில் ஈஸ்ட், நம்ம மக்கள் அதிகமாக அந்த பக்கம் தானே போகிறோம். என்னது யூஏஇ அந்த சைடு தானே அதிகமாக மக்கள் போகிறாங்க. அது அப்புறம் சவுத் ஈஸ்ட் ஏஷியா, இந்த சைடில் வந்து நிறைய ஸ்ட்ராட்டஜிக் பார்ட்னர்ஸை வந்து உருவாக்கிட்டு இருக்காங்க. நிறைய ஹோட்டல்ஸோட டைப் பண்ணி வச்சுருக்காங்க. பேக்கேஜாக போடுறதுனால அதில் ஒரு நல்ல ப்ராஃபிட் இருக்குது. சரி, இந்த எஃப்ஐஎஸ் பாயிண்ட் ஃபைவ் தான் வச்சுருக்காங்க, டிஐஸ் டூ பாயிண்ட் ஃபைவ் வச்சுருக்காங்க. இப்போது மூணுலேயும் நீங்கள் பார்க்குறப்ப ஒரு விஷயம் தெரிஞ்சிருக்கும். நீங்கள் எஃப்ஐஎஸும் டிஐஎஸும் கவனிச்சிங்கனாலே உங்களுக்கு இன்னொரு விஷயம் என்ன இண்டிகேஷன் என்ன வருதுன்னு தெரியுதா? எங்கெல்லாம் ரொம்ப காசியஸாக இருக்காங்க, எங்கெல்லாம் எவ்வளோ அலோகேட் பண்ணியிருக்காங்க அப்படின்றது இதை பார்த்தாலே தெரியும். அப்போது இவ்வளோ நல்ல ப்ராஜெக்டை ஏன்ப்பா இவ்வளோ நல்ல பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்க ஆளுகிட்ட ஏன் இவ்வளோ கம்மியாக பண்ணிட்டு இருக்காங்க, அது அப்படி அப்படி என்ன இது ரிஸ்க் இருக்குது அப்படின்னா, Easemytrip மட்டும் இல்லை, இது மாதிரியான எந்த கம்பெனியும், நான் ஐஆர்சிடிசிக்கும் சேர்த்தே சொன்னேன். அது ஐஆர்சிடிசிக்கெலாம் சொல்கிறப்ப நான் அதுதான் சொன்னேன். என்னென்னா, ஒரு பிஸ்னஸ்ன்னு எடுத்துட்டிங்கன்னா அந்த பிஸ்னஸை இன்னொருத்தன் புதுசாக ஆரம்பித்து அதை வளர்த்து காம்படிட்டராக வர வருவாங்கல்ல, அதுக்கு பெரிய கேப் இருக்கணும். அப்படி இருந்தால் தான் அந்த பிஸ்னஸ்ஸு ஒரு என்ன ஸ்திரத்தன்மை அதிகமாக இருக்குன்னு அர்த்தம். இப்போ ஒரு எக்ஸாம்பிள் வச்சுக்கோங்க. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பார்த்தோம் Kaynes Kaynes மாதிரி ஒரு ஒரு பெரிய இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை உருவாக்கி ஒரு குளோபல் ரேட்டட் கம்பெனியாக வரணும் அப்படின்னா நீங்கள் யோசிச்சு பாருங்கள். இப்போ ஆல்ரெடி இருக்கக்கூடிய எந்த கம்பெனியாக இருக்கட்டும், இந்தியாவில் இருக்கக்கூடிய எந்த கம்பெனியாக இருக்கட்டும், பெல்லை தவிர வச்சுக்கோங்க, பிஎல் தவிர, அந்த எலக்ட்ரானிக்ஸ்க்குன்னு இருக்கக்கூடிய அது புது வகையான விஷயங்களை அடாப்ட் பண்ணிட்டு ஒரு ஒரு யூனிட்டை ரெடி பண்ணுறதுக்கு எத்தனை வருஷம் ஆகும்னு யோசிச்சு பாருங்க. அதுக்குள்ளே மார்க்கெட் அடுத்த கட்டத்துக்கு போயிடும். ஆனால் Easemytrip மாதிரியான ஒரு விஷயத்துக்கு என்ன வேணும்னா சிரமம் வந்து நெட்வொர்க் டெவலப்மெண்ட் தான். ஆனால் சாஃப்ட்வேர்ன்றது சொல்லி வச்சு ஆறு மாதத்தில் ஒரு பெரிய டீமை வச்சு ஒரு இந்த இந்த நெட்வொர்க்கான அட்டகாசமான ஒரு சாஃப்ட்வேர் சாஃப்ட்வேரை போட்டு ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிச்சிடலாம். யார் வேணால் செய்ய முடியும். கொஞ்சம் பிஸ்னஸ் நாலேஜும் அப்புறம் அந்த நெட்வொர்க் நாலேஜும் இருக்கவங்க யார் வேணால், மார்க்கெட்டிங் நாலேஜ் இருக்கவங்க யார் வேணால் செய்ய முடியும். எந்த கம்பெனி எப்போ திடீர்னு வளருவான் அப்படின்னு சொல்ல முடியாது. அதுதான் இதில் இருக்கக்கூடிய இந்த செக்டாருக்கே இருக்கக்கூடிய ஒரு மைனஸ் பாயிண்ட். ஸோ அதனால் அதனால தான் இந்த எஃப்ஐஎஸ் டிஐஎஸ் வந்து ரொம்ப பார்த்து பார்த்து இன்வெஸ்ட் பண்ணுறாங்க. சரி, இதோட வீக் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது இந்த டெட்டா டேஸ் அப்படின்னு சொல்கிறோம்ல, அதாவது ஒரு பொருளை விற்றுட்டு அதுக்கு பணம் வர்றதுக்கான நாட்கள், அது கிட்டத்தட்ட நூற்றி எண்பது நாளைக்கு மேலே போகுது. அது இது வந்து ஒரு சின்ன மைனஸ் பாயிண்ட். ஆனால் நான் என்ன நினைக்கிறேன்னா, இது இந்த கால்குலேட் பண்ணதில் வந்து இந்த நம்ம வந்து மோஸ்ட்லி என்ன பண்ணுவாங்கன்னா இந்த இஎம்ஐயில் போடுவாங்க இந்த மாதிரி மக்கள். அதனால் இஎம்ஐயில் இருந்து வர வர உங்களுக்கு வர்றதுனால அப்படி நினச்சிட்டு பண்ணுறாங்களோ என்னவோ தெரியல, அந்த கேல்குலேஷனில் வருதா அப்படின்றது எனக்கு தெரியல. அப்படி சரி, இப்போ ரெண்டாவது இந்த ஸ்டாக்கோட இந்த செக்டாரோட இன்னொரு மைனஸ் என்னன்னா நான் மேண்டிட்டரி எக்ஸ்பெண்டிச்சர். என்னன்னா இது ஐயோ அவசியமாக செஞ்சே ஆகணும் அப்படின்ற மாதிரியான ஒரு இது இல்லை. கொஞ்சம் ஃபினான்ஷியலி டைட்டாக இருக்கா, சரி இந்த இதை வந்து அடுத்த ஒரு ரெண்டு மாதத்துக்கு போஸ்ட்போன் பண்ணுங்க, இல்லை அடுத்த வருஷத்துக்கு போஸ்ட்போன். இப்போ இந்த இந்த வருஷத்துக்கு ஒரு ஒரு அப்ராட் ட்ரிப் வந்து பிளான் பண்ணுறோம் ஃபேமிலியோட. சரி, ஒரு ஒரு முப்பது லட்ச ரூபா இருபது லட்ச ரூபா நம்ம பிளான் பண்ணி ஒரு அப்ராட் ட்ரிப்பு ஃபேமிலியோட போகணும்னு பிளான் பண்ணுறோம்னு வச்சுக்கோங்க. அப்போ திடீர்னு ஏதோ ஒரு எதிர்பாராத ஒரு செலவு நமக்கு வருதுன்னா, சரி இதை கொஞ்சம் போஸ்ட்போன் பண்ணிவிட்டு ஆறு மாதம் கழிச்சு பார்ப்போம், இல்லை அடுத்த வருஷம் பார்க்கலாம் அப்படின்னு நினைப்போம். அடுத்த வருஷம் சூழல் எப்படி இருக்குமோ தெரியாது. அப்போ இந்த மாதிரி இந்த இந்த பிஸ்னஸ் வந்து தள்ளி போகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. இது நம்ம இண்டிவிஜுவல் ஃபேமிலிக்காக சொல்ல, இப்போ குளோபலி ஒரு ஃபினான்ஷியல் ஹேர்டில் வருதுன்னு வச்சுங்களேன், ஒரு சிக்கு இருக்குது, ஃபினான்ஷியல் சிக்கு வருதுன்னு வச்சுக்கோங்க, அப்போது இதுதான் முதல்ல பாதிக்கும். அப்புறம் ப்ரொமோட்டர்ஸ் ஹோல்டிங் வந்து எழுபத்தி நாலு பர்சன்டேஜ்லேருந்து நாற்பத்தி ஏழு பர்சன்டேஜுக்காக இறங்கியிருக்கு. விற்றுருக்காங்க அவங்க. ஏன் விற்றுருக்காங்கன்னு தெரியல. என்னன்னா ஃப்ளோ, ஏன்னா கே கேஷ் ஃப்ளோ நல்லா இருக்குது. ஆனால் எப்பயுமே ப்ரொமோட்டர்ஸ் ஹோல்டிங் வந்து ஐம்பது பர்சன்டேஜ் கீழே வர்றப்ப நம்ம கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா ஃபிஃப்டி பர்சன்டேஜுக்கு மேலே இருக்கப்போ அவன் ஷேரை அவன் காப்பாற்றிக்கணுன்ட்டு அவ்வளோ போராடுவான். இது அப்படி இல்லை. சரி, அடுத்து சார் வந்து அஞ்சு ஆறு ரூபா ஐம்பது காசுக்கு அஞ்சு ரூபா வரைக்கும் வர வேண்டியது இருக்குது. ஸோ நீங்கள் யாராவது வாங்கணும்னு நினச்சிங்கன்னா ஆறு ரூபா ஐம்பது காசு கீழே அக்குமுலேட் பண்ணலாம். இல்லை அஞ்சு ரூபாவில் ஸ்ட்ரைட்டாக பை பண்ணலாம். அஞ்சு ரூபாய்க்கு கீழே போச்சுன்னா கம்பெனி இழுத்து மூட போகிறாங்கன்னு அர்த்தம். அதனால் இதுவும் அப்படி தான், கீழே வர்ற வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். இந்த முதல்ல சொன்னேன் இல்லையா, மூணு மூ மூணு கம்பெனி மூணு விதத்துலையும் ஒரே மாதிரி இருக்குன்னு. இந்த மூணாவது விதம் தான் இன்னைக்கு நம்ம எடுத்த மூணு, நானாக பிளான் பண்ணல, அதுவாக அமைஞ்சது. மூணு கம்பெனியுமே சமீபத்தில் வாங்குற மாதிரி இல்லை, மூணுமே கரெக்ஷனில் இருக்கக்கூடிய கம்பெனி. ஸோ கரெக்ஷனில் இருக்கப்போ நாம் கீழே வந்த பின்னாடி வாங்குறது தான் சிறப்பு. அது வரைக்கும் வெயிட் பண்ணணும். சரி மக்களே, இதே மாதிரி கமெண்ட்டில் கேளுங்க, ஒரு நல்ல டீட்டெயிலாக அனலைஸ் பண்ணி பார்ப்போம். Thank you for your time. Okay.